வாசஸ்பதி திருமதி ஜெயலதா மேடம் அவர்கள் திரிகோணத்தின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுகிறார். சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த பதிமூன்றாவது மாதாந்திர கருத்தரங்கில் ஸ்ரீ யோக வாராகி சக்தி பீடத்தின் நிறுவனர் எனக்கு வாய்ப்பு அளித்த ஸ்ரீ யோக வாராகி சக்தி பீட நிறுவனர் யோகாநாத் குருஜி அவர்களுக்கு முதற்கண் என் சிரம் தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். மேலும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். முதலில் என் தாய் தந்தை தாய் தந்தையருக்கு பணிவான வணக்கங்கள். எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் குருமார்களுக்கு பணிவான வணக்கங்கள். இங்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் என் குரு பிரசன்ன ஆச்சாரியா திருமதி ரோஸ்லின் அம்மா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திரிகோணத்தின் சூட்சமங்கள் என்பதை பற்றி சில கருத்துக்களை பரிமாற வந்துள்ளேன். ஒருவரின் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் ஒன்பதாம் பாவகம், அதாவது இதுதான் திரிகோண பாவகங்கள் என்று அழைக்கிறோம். அதாவது ஒன்றாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம் நல்ல நிலையில் இருக்கிறதா என்று பார்க்க பார்த்து விட்டாலே ஜாதகர் ஜெயிப்பாரா இல்லையா என்று எளிதில் கணித்துவிட முடியும். இந்த திரிகோணத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு தர்ம திரிகோணம், கர்ம திரிகோணம், காம திரிகோணம், மோட்ச திரிகோணம் என்று இருந்தாலும் கூட தர்ம திரிகோணமே முதன்மையான திரிகோணமாக கருதப்படுகிறது. இந்த லக்னம் என்பது ஜாதகர், இது எந்த நிலையிலும் கெடாமல் இருக்க வேண்டும். கெட்டால் ஜாதகர் மனதளவில் வீக்காக இருப்பார் என்றே எடுத்துக்கொள்ளலாம். இந்த லக்னம் இப்போ காலபுருஷ தத்துவப்படி மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் அதிபதி சுக்கிரன், கன்னி கட மிதுனம் கன்னிக்கு புதன், கடகத்திற்கு சந்திரன், சிம்மத்திற்கு சூரியன், தனுஷு மீனத்திற்கு குரு, மகரம் கும்பத்திற்கு குரு, மகரம் கும்பத்திற்கு சனி அதிபதியாக இருக்கிறார்கள். இந்த லக்னாதிபதியோடு சேர்ந்த கிரகங்கள், லக்னாதிபதி நின்ற இடம், அதை பார்த்த இடம், இதெல்லாம் ஒன்னா கணக்கில் எடுத்துக்கிட்டாதான் அந்த லக்னம் வந்து சிறப்பா செயல்படுதா இல்லையா என்று நாம் சொல்லலாம். இப்ப லக்னத்திலேயே சூரியன் அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய பலம், உடல் வலிமை, திடகாத்திரமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நல்ல சூரியன் நகை நல்ல அர ஆட்சி அதிகார பதவிகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லக்னத்திலேயே செவ்வாய் அமைந்திருக்கும் போது நல்ல தைரியசாலிகளாக இருப்பாங்க. உடன் பிறந்தவர்கள் பாசமாக இருப்பாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் இந்த வீடு வீட்டை வீடு நிலம் இந்த மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். லக்னத்தில் புதன் அமர்ந்திருக்கும் போது நண்பர்கள் அவர்கள் முதல்ல தெளிவா இருப்பாங்க, நல்ல முக பொலிவோடு இருப்பாங்க, நல்ல நண்பர்கள் அமைவாங்க, நல்ல கல்வி அமையும், இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். லக்னத்தில் சுக்கிரன் அமையும் போது நல்ல சுகபோகிகளாக இருப்பார்கள். லக்னத்தில் குரு அமையும் போது அம்மாவின் பாசம் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நான் லக்னத்தில் குரு இருக்கவங்கலாம் பாத்தீங்கன்னா நான் இப்படிதான் டிசிப்ளினா டிசிப்ளினாக தான் இருப்பேன் என்று அவங்களோட கருத்திலிருந்து மாறாம இருப்பாங்க. அதே ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்கள் அமையும் போது எப்போதுமே எதிர்மறை எண்ணங்கள் எண்ணம் வந்து பின் பிடிவாத குணம், மனம் ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். அவர்களுக்கு மனதில் வாழ்க்கை பூரா ஒரு போராட்டமாகவே இருக்கும். லக்னத்தில் சனி அமையும் போது உடல் ரீதியான துன்பங்கள் வாழ்நாள் முழுவதும் அனுபவிப்ப அனுபவிப்பராக இருப்பார்கள். லக்னம், லக்னாதிபதி நின்ற பாவகம், வாங்கிய சாரம், லக்ன புள்ளி தான் உயிர் நாடி. இதை பொறுத்துதான் ஜாதகத்தின் ஜாதகரின் குணநலன்கள் அமையும். லக்னம் தான் உயிர் நாடி பிரதானம், லக்னம் தான் எல்லாமே. இப்ப விதி கதி மதி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுல விதி என்பதுதான் லக்னம். லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பலன் பலன் அறிவது. இதை வைத்துதான் குடும்பம், தாய், தந்தை, நமது சுற்றத்தார் ஆகியவை முடிவு செய்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் பாவகம் என்பது பாத்தீங்கன்னா பாட்டனார், ஜாதகர் வாங்கி வந்த புண்ணியம், பாட்டனாரால் ஜாதகருக்கு பரிமாறப்பட்ட புண்ணியம் எவ்வளவு, நன்மையா தீமையா என்று பார்க்கும் இடம் ஐந்தாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் என்பது தந்தையார், ஜாதகருக்கு கிடைக்கும் பாக்கியங்கள், ஒட்டுமொத்த அதிர்ஷ்டங்களும் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இடமே ஒன்பதாம் பாவகம்தான். இந்த பாதகஸ்தானமாக இருந்தாலும் கூட பரவாயில்லை. ஆனா ஆக லக்னம் என்று சொல்லப்படும் ஒன்றாம் பாவகம், பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகம், பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம் நல்ல நிலையில் இருந்தால் பூமியில் ஜாதகரின் வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதாக அதிர்ஷ்டமுள்ளதாக இருக்கும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. அதனால் மற்ற கிரகங்கள் தப்பாக உள்ளது, நாம் தவறாக வாழ்கிறோமா என்றால் இல்லை, அப்படி இல்லை. ஒன்று ஐந்து ஒன்பது ஆன திரிகோண பாவகாதிபதிகள் கிரகங்கள் வலுத்திருக்கும் போது கான்பிடண்டாக தைரியமாக இருக்கலாம் என்பதே பொருள். ஒரு மோசமான தசா புத்தி நடந்தாலும் கூட சமாளிக்கும் வல்லமையை இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் கொடுத்துவிடும். ஒன்று ஐந்து ஒன்பது பலமான பலமாக அமைந்த அமைப்பாக இருந்தால் சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தோடு, பெரிய நல்ல மனிதர்களின் தொடர்பு, அதிர்ஷ்டத்தோடு, லட்சுமி கடா லட்சுமி கடாட்சத்தோடு வாழலாம்.
ஒன்று ஐந்து ஒன்பது என்பது லக்ஷ்மி ஸ்தானங்கள் என்றே கூட கூறலாம். ஒருவர் நல்ல செல்வந்தரா இல்லையா என்று தீர்மானிப்பது இந்த திரிகோண பாவங்களான ஒன்று ஐந்து ஒன்பது தான். ஒருவரின் வாழ்க்கையில் எண்பது சதவீதத்திற்கு மேல் தீர்மானிப்பது இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களே. அப்போது ஐந்தாம் இடம் வலுத்தால் ஜாதகரின் மனது புத்தி நன்றாக தெளிவாக வேலை செய்யும், முடிவுகளை எடுக்கும், பாட்டனாரின் ஆசைகளும் கிடைக்கும் என்பது ஐயமில்லை. ஒன்பதாம் பாவகம் வலுத்தால் தந்தையின் ஆசைகள் கிடைக்கும். ஜாதகர் நன்றாக இருப்பாரா இல்லையா, இந்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதிர்ஷ்டத்தையும் தீர்வு செய்யும் இடமே ஒன்பதாம் இடம். அதனால்தான் ஜாதகரின் குடும்பம், கல்வி, பொருளாதாரம், வேலை என்ற பாவகங்களை ஆராயும் போது கூட அந்த குறிப்பிட்ட பாவகங்களின் அதிபதியின் நிலை, அந்த குறிப்பிட்ட பாவகத்தின் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தின் வலிமையை பொறுத்தே பலன் நிர்ணயிக்க முடியும். நடக்கக்கூடிய திசாநாதனுக்கு ஒன்பதாம் இடம் தொடர்பு இருந்தால் ஜாதகரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து புகழ் பெறச் செய்யும். இப்ப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் தொடர்பு இருந்தால் ஒரு நிறுவனத்தையோ ஒரு இடத்தில் நல்ல தலைமை பொறுப்புடனோ இருக்கும் அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இதே ஒன்பது பத்து கனெக்ட் ஆச்சுன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் என்று யோகம் நன்றாக வேலை செய்யும். நான் பார்த்த ஒரு சிறுவனின் ஜாதகத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன் அவருக்கு அவருக்கு விருச்சிக லக்னம். அந்த ஐந்தாம் அதிபதி குருவும் ஒன்பதாம் அதிபதி சந்திரனும் பத்தில் சிம்மத்தில் அமர்ந்திருந்தது. அவர்கள் என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த போது அந்த சிறுவன் அந்த சிறுவன் வந்து இளைஞன் வந்து காலேஜ் கல்லூரி படிப்பு படித்துக் கொண்டிருந்தார். பெற்றோர்களிடம் கூறினேன், எதற்கும் அஞ்ச வேண்டாம், உங்கள் மகன் நல்ல நிலைக்கு கண்டிப்பாக வருவான் என்று சொல்லப்பட்டது. இன்று அவர் இப்பொழுது அவருக்கு சந்திர திசை நடந்து கொண்டிருக்கிறது. சந்திர திசை என்பது பத்தாண்டு காலம். பத்தாண்டு காலம் அந்த சந்திரன் வந்து ஒன்பதாம் அதிபதி பத்தில் அமர்ந்திருக்கிறார், நல்ல சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தாண்டு காலம் ஒருவர் ஜெயித்தால் மிக நன்று இல்லையா? அப்போ இன்று அவர் நல்ல உயர்கல்வி உயர்கல்வி முடித்து நல்ல ஒரு தலைமை பொறுப்பில் உள்ளார். அது சமயம் அவருக்கு சந்திர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஐந்து ஒன்பது என்பது எப்படி வேலை செய்கிறது என்று இந்த உதாரணத்தின் மூலம் நாம் அறியலாம். ஆக ஒன்று ஐந்து ஒன்பது வலுத்திருந்து அந்த திசாபுத்தி வரும் வரை பொறுமையுடன் அமைதியுடன் காத்திருக்க வேண்டும். வெற்றி நிச்சயம் உண்டு. நம்மை விட இன்னொருவர் மேலே கூட வரட்டும், அதனால் ஒன்றுமில்லை. நம்முடைய டேர்ன் வரும்போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது நன்றாக இருப்பவர்களை பார்த்தால் விட்டு கொடுத்து போகும் பெருந்தன்மையோடு வாழ்வார்கள். இவர்கள் ஒரு கோவில் கட்டினால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியத்தோடு வாழ்வார்கள். இந்த அதே இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் முன்னோருக்கு திதி மானசீகமாக கொடுத்து அவர்களின் ஆசி பெற்றால் ஒன்பது என்ற பாக்கியம் நிச்சயம் உண்டு. ஒன்று ஐந்து ஒன்பதான திரிகோண பாவங்கள் வலிமை இழந்தவர்களை பார்த்தோம்னா எவ்வளவு கொடுத்தாலும் போதாது, பெருந்தன்மை இருக்காது, நல்ல எண்ணங்களும் இருக்காது என்பதே உண்மை. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவகம் கெட்டால் தினமும் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒன்பதாம் பாவகம் கெட்டால் தந்தையிடம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போனால் நல்லது. குருவை மதிக்க வேண்டும், தெய்வ நம்பிக்கையை இழக்கக்கூடாது.
இந்த லக்னத்தில் சுபர்கள் தொடர்பு பெறுவது, லக்னாதிபதி வலு பெற்று இருப்பது முதல் நிலை யோகம். தன் முயற்சி சிறப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையும் சமாளிக்கும் திறமை இவர்களிடத்துல இருக்கும். இதுல சில விதி சில விதிவிலக்குகளும் உண்டு. மகர லக்னம்னு எடுத்துக்கோங்களேன். மகரத்தில் மகரத்தில் குரு நீசம். மகர லக்னமாக இருந்து குருவும் லக்னத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இது விதிவிலக்கு, இது நீசத்துல எடுத்துக்க கூடாது. ஏன்னா லக்னத்தில் குரு திக்பலம் பெறுகிறார். அதே போல மீன லக்னமாக இருந்து அங்கு புதன் இருந்தால், புதன் லக்னத்திலேயே புதன் இருந்தால் புதன் அங்கே நீசம் அடைகிறார். ஆனா தீசமா நம்ம எடுத்துக்க தேவையில்லை, அங்க புதன் திக்பலம் பெறுகிறார். லக்னத்தில் ஆட்சி உச்சம் பெறும் கிரகங்கள் இருந்து திசா புத்தி காலங்களில் பெரும் வெற்றியாளராக வருவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஒன்று ஐந்து ஒன்பது வலு என்பது மேலும் சொன்னால் ஒருவரின் ஆத்ம பலத்தை அதிகரிக்க செய்வது திரிகோண ஸ்தானங்களே ஆகும். லக்ன புள்ளியே ஒவ்வொரு முழு வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளி. லக்ன புள்ளியே ஒருவரின் முழு வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளி, அதாவது ஒன்றாம் பாவகத்தில் தான் உள்ளது. இயற்கையிலேயே முதல் பாவகமான மேஷத்தில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம். அதுவே அப்படியே ஐந்தாம் இடத்துல சிம்மத்துல வந்தா முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம், அதுவும் கேது கேதுவின் நட்சத்திரம் தான். அப்படியே ஒன்பதாம் பாவகத்தில் முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம், அதுவும் கேதுவின் நட்சத்திரம். இதிலிருந்து சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள் ஞானக்காரகனாக கேது தர்ம திரிகோணத்தில் வைத்திருப்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஒருவருக்கு மறைவு ஸ்தானத்தின் திசாபுத்திகள், பாதகாதிபதி மாரகாதிபதி திசாபுத்திகள் நடக்கும் போது கூட பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் திறமை, மனோ தைரியம், திருகோ திரிகோணம் வலுப்பெறும் போது ஆன்ம பலம் அதிகரிப்பதால் மட்டுமே முடியும். ஒன்று ஐந்து ஒன்பது தர்மத்தின் வழி நின்று கர்மம் அனுபவித்தால் மட்டுமே மோட்சம் கூட கிட்டும். ஒரு சிற்பி சிற்பத்தை அழகாக செதுக்கும் போது கூட அவருக்கு ஒன்று ஐந்து ஒன்பது வலுத்திருந்தால் மட்டுமே நினைத்தது நினைத்தது படி உருவேற்ற முடியும். இதில் அசுப கிரகங்கள் கூட திரிகோணத்தில் அமை அமரும் போது முதலில் சுபத்துவம் பெறுகிறது, அசுபத்தன்மையின் வலிமை இழக்கிறது. இது இங்கு ஒன்று ஐந்து ஒன்பதான திரிகோண ஸ்தானத்தில் நல்ல நிலையில் அமர்ந்து இருக்கும் நல்ல ஆன்ம பலத்தை பெற்றுள்ள ஒரு சிலரது ஜாதகத்தை இங்கு ஜாதகங்களை இங்க கூற விரும்புகிறேன். இப்போ எப்படி நம்ம மனிதர்களுக்கு ஜாதகம் இருக்கோ அதே போல தெய்வங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முழுமுதற் கடவுள் பிள்ளையார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அவர் விருச்சிக லக்னம், லக்னத்திலேயே கேது, ஐந்தாம் அதிபதி குரு ஒன்பதில் உச்சம், ஒன்பதாம் அதிபதி சந்திரன் பதினொன்றில் சுயசாரமான ஹஸ்தத்தில். நாம் ஏன் ஞானம் பெற அவரை வணங்குகிறோம் என்று இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். அடுத்து இதே போல ராமபக்த ஹனுமன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அவர் மேஷ லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல வந்து குரு, ஐந்தாம் இடத்தில் குரு, ஒன்பதாம் இடத்துல சூரியன், அதாவது சிம்மத்தில் குரு, தனுஷுவில் சூரியன், இவர்கள் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். ஒன்பதாம் இடத்திலே பார்த்தீங்கன்னா மனோகாரகனான சந்திரன் காலபுருஷ ஒன்பதில் மூலத்தில். இவரை நாடி ஆன்ம பலம் வெற்றிகள் பெற நாடி செல்லாதவரே இல்லை எனலாம். அடுத்து ரமண மகரிஷி மகரிஷி ரமண மகரிஷி என்று எடுத்துக்கொண்டால் இவர் லக்னத்தில் சிம்ம லக்னம், லக்னத்திலே சூரியன், ஐந்தாம் அதிபதி குரு ஒன்பதில் அமர்ந்திருக்கிறார், அதாவது மேஷத்துல இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் நாலில் ஆட்சியில் இருக்கிறார். மிகப்பெரிய ஆத்ம ஞானி. அவருடைய இறுதி காலத்தில் அவரோட காலில் மிக கொடிய கேன்சர் நோய் என்ற நோய் தாக்கம் இருந்தது. எந்த ஒரு மயக்க மருந்தும் போட அவர் அனுமதிக்கவே இல்லை. அப்படியே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது என்பது அவரின் எந்த அளவு உச்சமான ஆத்ம பலம் என்று நிரூப நிரூபணமாகிறது என்று அவர் வரலாறு சொல்கிறது. அடுத்து நம் இந்திய சுதந்திரத்திற்கு பின் முதல் பிரதமராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு கடக லக்னத்தில் பிறந்திருக்கார். கடக லக்னத்திலேயே சந்திரன், ஐந்தாம் ஐந்தாம் ஐந்தில் காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் இடமான சூரியன், ஒன்பதாம் அதிபதியான குரு காலபுருஷ ஒன்பதாம் இடமான தனுஷுவில். அதாவது லக்ன கடக லக்னம் சிம்மத்தில் சிம்மத்தில் வந்து கடக லக்னத்தில் சந்திரன், ஐந்தாம் ஐந்தில் காலபுருஷத்தின் ஐந்தாம் அதிபதியான சூரியன், அதாவது விருச்சிகத்தில் சூரியன், ஒன்பதாம் அதிபதியான குரு காலபுருஷ ஒன்பதாம் இடமான தனுஷ்வில். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை பாரத பிரதமராக இருந்து இந்திய பொருளாதாரத்தின் மிக முக்கிய பங்கை ஆற்றியுள்ளார். மற்ற எல்லா இடத்தை பத்தியோ பாவத்தை பத்தியோ நாம இங்க பேசல. அந்த ஆன்ம பலம் எப்படி இருந்தது, அத்தனை ஆண்டுகள் அவர் எப்படி ஆட்சியாளராக இருந்தார் என்பதை மட்டுமே நாம் இங்க குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து அவர் மகள் இந்திரா காந்தி, இவரும் கடக லக்னத்தில் பிறந்தவரே. கடக லக்னத்தில் சந்திரன், லக்னாதிபதி சந்திரன் மகரத்திலிருந்து லக்னத்தை பார்க்கிறார். லக்னத்தில் சனி, இங்கு சனி சந்திரன் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். ஏழில் சந்திரன் நின்று தன் ஸ்தானத்தை தான் தன் வீட்டை தானே பார்ப்பது மிகப்பெரிய யோகம். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் சிம்மத்தில், காலபுருஷ ஐந்தாம் அதிபதி சூரியன் விருச்சிகத்தில், இங்கும் செவ்வாய் சூரியன் பரிவர்த்தனை. அதே போல ஒன்பதாம் அதிபதி குரு ரிஷபத்தில், ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரன் காலபுருஷ ஒன்பதாம் இடமான தனுஷுவில், இங்கும் சோ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. ஆக மூன்று பரிவர்த்தனை யோகங்கள் இந்த அம்மையார் ஜாதகத்தில் உள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் பாரத பிரதமராக பணியாற்றியுள்ளார். இறுதியாக நம் தமிழ்நாட்டின் இரு தலைவர்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்று எடுத்துக்கொண்டால் கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் லக்னாதிபதி ஐந்தில் ஒன்பதில் சுக்கிரனுடன், அதாவது ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இருவரும் சேர்ந்து ஐந்தாம் இடத்திலே இருக்கிறாங்க. இவரின் அரசு ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் தான். ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை. இருந்தாலும் அவர் மிக சிறந்த ஆட்சியாளராக இன்றளவிலும் பேசப்படுகிற மிகப்பெரிய தலைவராக இருக்கிறார். இப்படியே கருணாநிதி, ஜெயலலிதா, ரஜினிகாந்த் போன்றவர்களின் ஜாதகங்களும் இன்றைய நிலை பெரிய ஜாதகங்களும் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நிலையில் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், வியாபாரிகள், நிறுவனத்தின் முதல்வர்கள், வெற்றியாளர்கள் என்று ஜாதகங்களை ஆராயும் போது கூட ஒரு இடத்தின் த நிறுவனர்கள் ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண பாவங்கள் வலுப்பெற்று அந்த அதிபதியோ அந்த பாவகங்களின் நின்ற சுப கிரகங்களோ தசாபுத்தி காலங்களில் வெற்றியாளர்களாக வந்திருக்கிறார் என்று நிரூபிக்கப்படுகிறது. சரி, இந்த ஒன்று ஐந்து ஒன்பது மூன்றும் இல்லாமல் ஏதாவது ஒன்று ஒன்றாம் இடமோ ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ இரண்டு பாவகங்களோடு வலுத்தால் மற்ற வலிமை இழந்த பாவங்களோடு வலிமையாக்க வழிபாடுகள் மேற்கொள்வதன் மூலம் கண்டிப்பாக வெற்றி வெற்றி கொள்ளலாம். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று இடங்களுமே வலிமையாக இருக்க வாய்ப்பில்லை. ஏதோ ஒரு இடமோ இல்லை இரண்டு இடங்களோ வாய்ப்பு இருந்து வலிமையோடு இருந்தா மற்ற வலிமை இழந்த பாவங்களுக்கு வழிபாடுகள் மூலம் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது கெட்டால் கெட்டதுதானா என்றால் அதுவும் கிடையாது. அதற்கு நம் முன்னோர்கள் ஒரு வழிமுறை கூறியுள்ளார்கள். சீர்காழி அருகில் பதினோரு திவ்ய தேசங்கள் ஒரே இடத்துல எட்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்குங்க. ஜென்ம நட்சத்திரத்தன்று சென்று ஒரே நாளில் தரிசனம் செய்ய இந்த ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணஸ்தானத்தின் பலம் இழந்த மலம் இழந்த சீர்காழி நெட்ல பாத்தீங்கன்னா சீர்காழி திவ்ய தேசம் அப்படின்னு போட்டாலே வரும். அப்ப அந்த இடத்துக்கு ஜென்ம நட்சத்திரம் சென்று வரும்போது இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பாவகங்கள் கண்டிப்பாக வலிமை பெறும் என்று என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த ஒன்று ஐந்து ஒன்பதில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் தோஷமே. இதற்கு கோவில்களுக்கு கட்டுமான பொருட்கள், கும்பாபிஷேகத்திற்கு டொனேஷன் கொடுக்கும் போது முன்னோர்களின் பெயரிட்டு டொனேட் செய்தால் தாக்கம் குறைந்து படிப்படியாக வெற்றி காண்பது கண்கூடாக பார்க்கலாம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு அளித்த பிரபஞ்சத்திற்கும் ஸ்ரீ யோக வாராகி சக்தி பீடத்தின் நிறுவனர் யோகாநாத் குருஜி அவர்களுக்கும் நன்றி கூறி இதுவரை என் உரையை அமைதியுடன் கேட்ட அவையோருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் திரிகோணத்தின் சிறப்புகள் என்ற ஜோதிட பலன்களை சொன்ன திருமதி ஜெயலலிதா மேடம் அவர்களுக்கு ஆனந்தி மேடம் அவர்கள் சிறப்புரை சிறப்பு மரியாதை செய்வார்கள். ஒரு ஃபோ ஒரு ஃபோட்டோ எடுங்கப்பா.